நடிகர் விஜயை பற்றி பலரும் அறியாத சில உண்மைகள். கேள்வி: உங்களுடைய முதல் படம் எது? என்னுடைய முதல் படம் வெற்றி. அதில் சின்ன வயது விஜயகாந்த் வேடத்தில் நடித்தேன். இதில் மாஸ்டர் விஜய் என அறிமுகமானேன். கதாநாயகனாக அறிமுகமான படம் நாளைய தீர்ப்பு. எனது அப்பா அந்த படத்தை இயக்கி தயாரித்தார். நீங்கள் பார்த்த முதல் படம் எது? எனது அபிமான சூப்பர் ஸ்டார் ரஜினி அறிமுகமான அபூர்வ ராகங்கள். உங்களுடைய முதல் ராகிங் அனுபவம் எப்போது? நான் லயோலா கல்லூரியில் படித்தபோது சீனியர்கள் முன்னாடி முட்டி போட்டுக்கொண்டு நடக்க சொன்னார்கள். நீங்கள் சந்தித்த முதல் VIP யார்? என் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நான் சிவப்பு மனிதன் படப்பிடிப்பில் அப்பாவுடன் பார்த்தேன். உங்களுடைய முதல் பயணம் எங்கே? பள்ளியில் படிக்கும்போது டெல்லி போனேன். அப்புறம் குடும்பத்துடன் காஷ்மீர் சென்றோம். உலக அதிசயம் தாஜ்மஹால் இருக்கும் ஆக்ராவை போய் பார்த்தேன். நீங்கள் கதாநாயகனாக பேசிய முதல் வசனம்? நாளைய தீர்ப்பு படத்தில் ராதாரவியிடம் பேசினேன். உங்களுக்கு கிடைத்த முதல் பாராட்டு யாருடையது? அப்பாவின் பாராட்டுதான். பூவே உனக்காக படம் பார்த்துவிட்டு பரவாயில்லையே, நீ நல்லா நடிச்சிருக்க என்றார் அப்பா. அதற்கு முன் நான் நடித்த 10 படங்களிலும் அவர் குறை சொல்லிக் கொண்டே வந்தார். அதுதான் என் அப்பாவின் முதல் பாராட்டாக நினைக்கிறேன். நீங்கள் பள்ளி நாட்களில் டீச்சரிடம் எதற்காவது அர்ச்சனை வாங்கியது உண்டா? ஆமா, நிறைய இருக்கு. பெரும்பாலும் ஹோம்ஒர்க் பண்ணாமல் மாட்டிக்குவேன். இந்த கணக்கு பாடம் பாருங்க, அது மேல ஆரம்பத்திலிருந்தே நமக்கு ஒரு அலர்ஜி. அதனால கணக்கு டீச்சரை பார்த்தாலே பிடிக்காது. பெரும்பாலும் அவங்க கிளாஸுக்கு மட்டும் லேட்டாதான் போவேன். அவர் என்னோடு வரும் என் நண்பர்களை உள்ளே விட்டு விடுவார், என்னை மட்டும் வெளியே நிற்க வைத்து விடுவார். அதற்கு அவர் சொன்ன காரணம், உன்மேல எனக்கு பாசம் இருக்கு, நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும், குறிப்பாக கணக்கில் நீ பெரிய கில்லாடியா வரணும் என்பார். பாவம் டீச்சர், என்னை பத்தி அவர் போட்ட கணக்கு கடைசியிலே தப்பா போய்விட்டது. கல்லூரியில் படிக்கும்போது கட்டடித்து விட்டு எங்கே போவீங்க? பெரும்பாலும் சினிமாவுக்காகத்தான் காலேஜ் கட்டடிப்பதுண்டு. ஒரு தடவை வீட்டில் வசமா மாட்டிக்கொண்டேன். நண்பர் ஒருத்தர் தியேட்டரில் என்னை பார்த்து விட்டார். எக்கச்சக்கமாக வீட்டில் மாட்டிக்கொண்டேன். எங்கப்பா எப்பவும் என்னிடம் ஒரு தோழமையான பாசத்துடன் நடந்து கொள்வார். அவருக்கு இந்த விஷயம் தெரிந்ததும் என்னை அருகில் அழைத்து, கிளாஸை ஏன் கட்டடிக்கிற, என்கிட்ட சொல்லு, நானே உன்னை நைட் ஷோவுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. நீங்க தலைகீழாக எல்லாம் நடப்பீங்களாமே? ஆமா, சின்ன வயசுல அப்படி நிறைய சர்க்கஸ் வேலைகளை செய்திருக்கிறேன். விளையாட்டு போலவும் என் தங்கைக்காகவும் மாடியிலிருந்து தலைகீழாக இறங்குவேன், மாடியில் ஏறுவேன். அப்ப அது ஒரு ஜாலியான விளையாட்டாக இருந்தது, செய்தேன். ஆனா இப்ப முடியுமான்னு தெரியல.